வணக்கம். நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிற இந்த புத்தம் புதிய பஜாஜ் ஆட்டோ யாழ்ப்பாணத்தில் விற்பனைக்காக வந்திருக்கு. இந்த ஆட்டோ எங்கே விற்பனைக்காக வந்திருக்கு, என்ன விலைக்கு விற்பனைக்காக வந்திருக்கு, எவ்வளோ லீசிங் போடலாம்ன்ற முழுமையான தகவலை நாங்கள் இந்த வீடியோவில் பார்ப்போம். ஆட்டோ 2019ஆம் ஆண்டு இறக்குமதி செய்யப்பட்டு 2019ஆம் ஆண்டு ரிஜிஸ்டர் பண்ணியிருக்கு. இந்த ஆட்டோ ரிஜிஸ்டர் பண்ணி ஓடாமல் நின்ற ஒரு ஷோரூமில் ஓடாமல் நின்ற ஆட்டோ தான். ஒரிஜினல் பெயிண்ட் அப்படியே இருக்குது. ஏனென்றால் இப்போ ஆட்டோ வந்து 5 வருஷம் வரும். ஆட்டோ இல்லாததால் அப்படி இந்த ஆட்டோவை எடுத்து ஓடாமல் அப்படியே வச்சிருந்துருக்கணும். ஸ்டார்ட் பண்ணி விட்டு விட்டு கொஞ்சம் 5 வருஷமாக அப்படியே நின்ற ஆட்டோ தான். ஒரிஜினல் ஆட்டோ, ஒரிஜினல் டயர்கள், ஒரிஜினல் வளங்களோடயே இருக்குது. எப்படி கொம்பனியால் வருமோ அப்படியே நிற்கும். அதாவது கொம்பனியால் வந்த குச்சியிலேருந்து, கொம்பனியால் வந்த டயர்கள் இருந்து, கொம்பனியால் வந்த சீட்டுகள் எல்லாம் ஒரிஜினல் அப்படியே சீட்டுகள்ல இருந்து, உள்பக்கங்கள்லேருந்து டேஷ்போர்ட்டுகள், ஒரிஜினல் ஸ்டிக்கர்கள் எப்படி கொம்பனியால் வந்துச்சுதோ அதே மாதிரியே நிற்கு. அதாவது கடைசியாக வந்த ஆட்டோ இந்த லெதர் எல்லாம் வர்றது அப்படியே. இந்த பின்னுக்கு இந்த சீட் பெல்ட் எல்லாம் வர்றது, அந்த சீட் பெல்ட் எல்லாம் அப்படியே இருக்குது. அப்படியே ஓடையில் ஓடாதபடியே அப்படியே வச்சிருக்கீங்கன்னா இந்த குர்சியில எல்லாம் பாருங்க. நீங்கள் வந்து புது ஆட்டோ எடுக்கணுமென்றாக்கள் இந்த ஆட்டோ எடுக்கலாம். ஏனென்னா அப்படியே கொம்பனி ஃபிட்டிங்கோடையே நிற்கும். இந்த கை பிடிக்கிற இந்த இதுகள், இந்த லெதர்கள் எல்லாம் எப்படி எப்படி வந்துச்சுதோ அதே மாதிரியே நிற்கு. வட்டி எல்லாம் ஒரிஜினல் வட்டி தான் இருக்குது. எக்ஸாவேல் பாருங்க, புது எக்ஸாவேல் அப்படியே இருக்குது. பேட்டரி இந்தியன் பேட்டரி, ஒரிஜினல் பேட்டரி இருக்குது. இந்த வாகனம் மட்டும் ஓடையில் எடுத்து அப்படியே கொம்பனியில் ஷோரூமில் நின்ற மாதிரி நிற்கும். ஷோரூமிலேயே வச்சிருந்தவ இந்த ஆட்டோவை விற்காமல் வச்சிருந்த ஆட்டோ தான் இந்த ஆட்டோ உண்டு. இன்ஜினை முருகா பார்ப்போம். நாங்கள் இன்ஜினை சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. பாருங்க, இந்த சர்வீஸ் போர்டு இல்லை. சர்வீஸ் போர்டுன்னா தெரியும், ஆயில் அடிச்சிருக்கலாம், சர்வீஸ் ஆயில் அடிச்சிருக்கலாம். இது அப்படியே ஒரிஜினலாக இருக்குது. உலகாலம் நின்று இருந்தால் டஸ்ட் கூட படையில. இப்படி ஆட்டோ அரிது இப்போ காண்றது. இனி வர்ற ஆட்டோக்களும் இறக்குமதி செய்து வர ஆட்டோக்களும் ஒரு வித்தியாசமான ஆட்டோ தான் வரும். 236 சிசி தான் வரும். இது வந்து 205 சிசி. இனி வார ஆட்டோக்கு கார்பரேட்டர் வந்து இன்ஜெக்ஷன் தான் வரும், கார்பரேட்டர் வராது. இதுகள் வந்து எங்கள் மெக்கானிக்கல் மாடல்கள். உள்ளுக்கு நாங்கள் பார்க்க தேவையில்லை. நான் எதுக்கும் காட்டுறேன். ஏன்னா சில பேர் நினைப்பினம் வந்து 5 வருஷம் என்ன ஓடாமல் நின்றதோ என்ன மாதிரி என்ற மாதிரி அது கேட்டதுக்காகத்தான் நான் அதை காட்டுறேன். பாருங்க, அந்த டேஷ்போர்ட்டுலேருந்து ஒரு புது ஆட்டோ எடுக்கணுமென்றார்களுக்கு இந்த ஆட்டோ பொருந்தக்கூடியதாக இருக்கும். இந்த ஆட்டோ புது ஆட்டோ தான். ஏனென்றால் வந்த ஆண்டு வித்தியாசம் ஒழிய மற்றும்படி ஆட்டோ வந்து புதுசாக தான் இருக்குது. 19ஆம் ஆண்டு ரிஜிஸ்டர் பண்ணி ஓடாமல் நின்ற ஆட்டோ தான் இது. இன்னும் ஒரு கேள்வி ஒன்று இருக்கும், வர்ற ஆட்டோக்கும் இந்த ஆட்டோக்கும் என்ன வித்தியாசம்ன்றா, இந்த ஆட்டோக்களுக்கு வந்து தனி மார்க்கெட் ஒன்று இருக்குது. இது ஆரி பஜாஜ். இனி வர்ற ஆட்டோக்களும் இதே மாடல்லாம் வரும், சில வேறுபாட்டோட வரும். அதை விட 236 சிசியில் வரும், சிசி கூடினதாகவும் வரும். மற்றது பெட்ரோல் கொஞ்சம் கூட பாவிக்கிற மாதிரியும் வரும். இன்ஜெக்ஷன் மாடல்லாம் இனி வார ஆட்டோ. அதோட ஒப்படைக்க இந்த ஆட்டோ வந்து கூடுதலாக எல்லாரும் விரும்பக்கூடிய ஆட்டோ தான். எங்கன்னா நாட்டுக்கு ஏற்றபடி வந்திருக்கு. என்னென்னா இந்த ஆட்டோ வந்து தற்சமயம் பெட்ரோல் பாவிக்கக்கூடிய ஆட்டோக்கள்லாம்.
நீங்கள் என்ன உங்களுக்கு நான் தேடி கொண்டு வந்து சாப்பாடு.
இது ஒரு பதிவு செய்யப்பட்ட ஆட்டோ தான். பதிவு செய்திருக்கு 2019 பதிவு செய்தபடிக்க ஏவிடி நம்பர் தான். நம்பர் வந்திருக்கு பூட்டையில். இனி நீங்கள் உங்களோட பேருக்கு மாற்றும் போது அந்த நம்பர் பிளேட் தேவைப்படாது. நீங்கள் உங்களுக்கு தருவின நம்பர் பிளேட்டை நீங்கள் அதை கொடுத்து ட்ரான்ஸ்ஃபர் போட வேண்டியதான். போட்டால் உங்களுக்கு வேறு நம்பர் பிளேட் தான் வரும். மற்ற ஓனரோடைய ஒரு கதைப்போம் இந்த விலையல் லீசிங்களை பற்றி நானே விலையை சொல்கிறேன். இதுக்கு ஓனர் சொல்கிற விலை 21 லட்சம் ரூபா, பேசி தீர்மானிக்கக்கூடிய விலை தான். இதுக்கு லீசிங் 12.5 லட்சம் மட்டும் லீசிங் போடலாம். இந்த லீசிங் வசதி வந்து இங்கேயே செய்து கொள்ளலாம். நான் ஓனர்கிட்ட நம்பரை டிஸ்பிளேயில் போடுறேன். எடுத்து தேவையான ஆட்கள் கதைச்சு கொள்ளுங்க, முழுமையான தகவலை பெற்றுக்கொள்ளுங்க. நன்றி வீடியோ பார்த்தமைக்கு.